நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நாம் பார்க்க போகிறோம் என்றால், நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தமிழக அரசு போக்குவரத்து துறையிலிருந்து மாபெரும் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சா? ஆனால் இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன குவாலிஃபிகேஷன், எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, அதுக்கான தகவல் எல்லாமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த மாதிரி மெத்தடில் என்னென்ன பதவிகள் இருக்குது பார்த்தீங்கன்னா driver, conductor, technical staff, J E, A E, ticket collector, அதே போல் பார்த்தீங்கன்னா ஃபிட்ரு, மெக்கானிக்கல், இந்த மாதிரி பதவிகள் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணி வந்து வியூ பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட் நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த வேகன்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேசிக் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த காலி பணியை வந்து இன்னும் ஃபில் பண்ண கிடையாது. பதிமூணு ஆண்டுகள் பதினாலு ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய வேகன்சி வந்து ஃபில் பண்ணல. ஆனால் இப்போது எப்படி ஃபில் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேகன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இறுதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணணும்னு ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து டென்த்து முடிச்சுனா போகலாம். அதே போல் டிரைவர், கண்டக்டர் இரண்டு காலி பணியிடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த டிரைவர் கண்டக்டர் பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே ஒருத்தர் தான் அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? டிரைவருக்கு அப்ளை பண்ணால் கண்டக்டர் தனித்தனியாக அப்ளை பண்ண இருக்கக்கூடாது. ஆனால் ரெண்டு அப்ளிகேஷன் போட்டு ரெண்டு டிரைவிங் லைசன்ஸ், ஓகே, லைசன்ஸ் நீங்கள் வச்சிருக்கணும். ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் பயனுள்ள நம்ம கணக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.